பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி, நீ கொட்டாம்பூச்சிடி, நீ கொட்டாம்பூச்சிடி. பல பல நீ ஜொலிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு எந்த முன்னாடி. அழகு அழகு உனக்கு கணவனாக்கவா, கணவன கைய பிடிக்கணும், கணத்துல உம்மா கொடுக்கணும். பட்டாம்பூச்சிடி நான் பட்டாம்பூச்சிடி, பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி. தப்பு தண்டா பண்ணதில்ல, போய் கூட சொன்னதில்ல நானு, அது நானு. நாலு பேரு மத்தியில தூங்க வைப்பேன் நெத்தியில நானு, உன் புருஷனானு. உம்மா அப்பா வெறுத்தாலும் உன்னை தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நிமிஷம் பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லுடா சொல்லுடா உன் பதில சொல்லுடா, லவ் பண்ண உன்னை உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. பட்டாம்பூச்செடி நான் பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி. தப்பு தண்டா பண்ணதில்ல, போய் கூட சொன்னதில்ல நானு, அது நானு. நாலு பேரு மத்தியில தூங்க வைப்பேன் நெத்தியில நானு, உன் புருஷனானு. உம்மா அப்பா வெறுத்தாலும் உன்னை தம்பி பிரித்தாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நிமிஷம் பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது. சொல்லுடா சொல்லுடா உன் பதில சொல்லுடா, லவ் பண்ண உன்னை உண்மையா, தூக்கி போட நானும் பொம்மையா. பட்டாம்பூச்செடி நான் பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி.